வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது இந்த AFE Bot-ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்லியிருந்தேன். இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி ரன் ஆகும், எப்படி ப்ராஃபிட் எடுக்கலாம்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி பழைய வீடியோவில் ரெஜிஸ்டர் பண்ணுறதையும் பார்த்தோம். நாங்கள் சிம்பிளாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். வீடியோவுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் செய்வோம். ரைட், இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது இந்த பொட்டை ஆக்டிவேட் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் இதில் பேக்கேஜ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுற, அதாவது $60, $100 ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. எங்களுக்கு இந்த பொட் வந்து 1 இயருக்கு வேலை செய்கிறதுக்கு $100 தேவை. அது வாங்கினா மட்டும்தான் இந்த எங்களுக்கு இதில் நாங்கள் ஒர்க் பண்ணலாம். அதை வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் பைனான்ஸில் வந்து ஃபண்டை வச்சு கொண்டு ட்ரேட் பண்ணணும் 1 இயருக்கு. ரைட், இப்போ இந்த பொட்டை எப்படி வாங்குறது, எப்படி ரினியூ பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். நீங்கள் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் ஜெலோ ஸ்க்ரீன் ஒன்று காட்டும், ஃபுல்லாக ஒரு ஸ்க்ரீன். அதை கிளிக் பண்ணி தான் வாங்கணும். அதை இப்படி ஸ்வாப் பண்ணிங்கன்னா, இந்த சைடுக்கு ஸ்வாப் பண்ணிங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு $100 என்று காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளணும். அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முதல் இந்த டிப்பாசிட்ன்ற ஒரு இடம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் $100 கட்டாயம் ஆக்டிவ் பண்ணி வச்சுக்கொள்ளணும். $100ஓட ஒரு அடிஷனலாக நீங்கள் ஒரு $10 ஆவது ஃபியூவல் ஃபீஸாகவும் வச்சுக்கொள்ளணும். அப்போ ஒரு $110 இந்த பொட்டுக்கு நாங்கள் போடணும். அதை விட பைனான்ஸில் மினிமம் ஒரு $100 ஆவது இருந்தால் தான் நாங்கள் ஃபஸ்ட்டாக ட்ரேட் பண்ணி கூட பார்க்கலாம். அப்போ கிட்டத்தட்ட $210 இல்லாட்டி $220 எங்களுக்கு தேவை. ரைட், இப்போ இந்த ஃபண்டெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த பொட்டை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு ஃபண்டை பைனான்ஸ்லேருந்து கொண்டு வர போகிறோம். அதை எப்படி கொண்டு வரேன்ட்டு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ இதில் பாருங்கள், இந்த ஆப்பில் அசட் இருக்குது பாருங்கள். ஹோமில் இந்த ஹோமை கிளிக் பண்ணிங்கன்னா அசட் இருக்குது. இந்த அசட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பாசிட். உங்களோட பைனான்ஸிலிருந்து நீங்கள் டிப்பாசிட் ஊடாக ஃபண்டை கொண்டு வந்து இதெல்லாம் ஆட் பண்ணுவீங்க. இது வந்து விட்ரோவல். ஸோ எங்களை விட்ரோவல் இப்போதைக்கு தேவையில்லை, அது நான் பிறகு விட்ரோவல் என்ன மாதிரின்றதை காட்டுறேன். ஸோ டிப்பாசிட் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம், இப்படி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் ஒரு அட்ரஸ் இருக்குது பாருங்கள். இந்த அட்ரஸை காப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், இந்த அட்ரஸை காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய பைனான்ஸில் போயிட்டு TRC20 என்ற அதாவது ட்ரோன் நெட்வொர்க்கை செலக்ட் பண்ணணும். ரைட், இப்போ பைனான்ஸுக்கு போகும். அதுக்கு முதல் கட்டாயம் இந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. பைனான்ஸில் வந்து இப்போ எங்கள்கிட்ட காசு இருக்குன்னு வச்சுக்கொள்ளும். இப்போ வாலெட்டுன்றதை கிளிக் பண்ணுவோம்.
கிளிக் பண்ணிவிட்டு இதில் விட்ரோன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் விட்ரோன்றதை கொடுங்க, அல்லது இந்த ஸ்பொட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஸ்பொட்டில் கிளிக் பண்ணி விட்ரோன்றதை கொடுங்க. ஸோ உங்கள்கிட்ட கட்டாயம் நான் சொன்ன அமௌண்ட் இருக்கணும். மினிமம் இதுக்கு இந்த பொட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட $110 வேணும் ஃபியூவலோட சேர்த்த மாதிரி. ஸோ இப்போ நாங்கள் விட்ரோ பண்ண போகிறோம் பைனான்ஸ்லேருந்து இந்த பொட்டுக்கு. இப்போ USDTன்றதை கிளிக் பண்ணிட்டோம். இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முதலாவது சென்ட் கிரிப்டோ நெட்வொர்க்ன்ற முதலாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பொட்டுலேருந்து காப்பி பண்ணி வந்த அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணணும். ரைட், இப்போ நான் அதை பேஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததாக உங்களோட நெட்வொர்க்கை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து ட்ரோன் நெட்வொர்க் TRC20 இதை செலக்ட் பண்ணுவோம். அமௌண்ட் வந்து $110 நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். $100 பொட்டுக்கு, $10 ஃபியூவலுக்கு. அப்போ 110ன்றதை இதில் டைப் பண்ணிவிட்டு, ஸோ என்கிட்ட இவ்வளோ தான் பேலன்ஸ் இருக்குது, 2 தசம். சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். கீழே விட்ரோன்றதை கிளிக் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து $110 இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ட்ரோன் நெட்வொர்க் சரி, அட்ரஸ் சரி, எங்களுக்கு எல்லாம் ஓகே, அமௌண்ட் சரி. நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க் ஃபீ வந்து இதில் 0 தான் காட்டுது. இப்போ கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தோம்னா பைனான்ஸுக்கு வந்து எங்களோட பைனான்ஸ்லேருந்து வர்ற கோடு வந்து எங்களோட மெயிலுக்கு போகும். அந்த கோடு எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா உடனடியாக எங்களோட விட்ரோ அமௌண்ட் வந்து அந்த AFE போட்டுக்கு போகும். பட் அப்படி போனாலும் எங்களுக்கு அது காட்டாது அதில் எங்களோட பேலன்ஸ். ஸோ அது காட்டணுமெண்டா இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து அதில் வந்து உங்களுக்கு ஹேஷ் ஐடி என்று, அதாவது உங்களோட டிரான்சாக்ஷனை க்ளோஸ் பண்ணக்கூடாது, அதில் வந்து ஹேஷ் ஐடி என்று காட்டும். அது எப்படி இருக்குமென்று காட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் இந்த டிரான்சாக்ஷனில் வந்து பாருங்கள், உங்களுக்கு TXID இருக்குது, டெக்ஸ் ஐடி என்று. இதில் இந்த கிளிக் பண்ணுங்கள். இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது அப்படியே உங்களுக்கு காப்பி ஆகும். இந்த ஆஃப்லேருந்து கீழே இருக்க நம்பர் வரைக்கும் ஃபுல்லாக காப்பி ஆகும். அதை கொண்டாந்து இந்த AFE Bot டிப்பாசிட்ன்ற இடத்துல நாங்கள் அட்ரஸ் எடுத்தோம். அதுக்கு கீழே பாருங்கள், இந்த இருக்குது hash and transaction ID and. So இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சென்ட் OTP என்று கொடுப்போம். ரைட், சென்ட் OTP என்று கொடுத்தோன்னே எங்களோட மெயிலுக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை கொண்டு வந்து இதில் கீழே கொடுக்கணும், அதாவது வெரிஃபிகேஷன் கோட். ஸோ அந்த கோடை கொடுத்துட்டு வெரிஃபை OTPன்றதை கிளிக் பண்ணுவோம். கொடுத்ததுக்கு பிறகு திருப்பி இதில் கன்ஃபார்ம் டி என்றுக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வோம். இப்போ இதில் வந்து எங்களோட அக்கௌண்ட்டில் வந்து டிப்பாசிட் ஆகிட்டுன்னு இந்த க்ரீன் கலரில் காட்டும். இதை பெண்டிங் காட்டுச்சுன்னா இதில் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிப்பாசிட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ ஃபண்டு வந்து ஆட் ஆகின பிறகு இதில் டிப்பாசிட்டில் ஆட் ஆகின பிறகு நாங்கள் அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து இப்படி இருக்கும். இந்த ஜெல்லோ கலரில் இருக்க பாருங்கள். ஸோ அதை சைடுக்கு ஸ்வாப் பண்ணி விடுங்க.
சைடுக்கு இப்படி தள்ளினீங்கன்னா க்ரீன் கலருக்கு வரும். ஸோ இந்த க்ரீன் கலரில் இருக்கிற பாருங்கள் பர்ச்சேஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுவோம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த யூசர்ன்ற இருக்குது பாருங்கள் கீழே, இதுக்குள்ளே வந்தோம்னா இதில் ஆக்டிவ்ன்னு இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவேட்டுன்றதை நாங்கள் கிளிக் பண்ணி எங்களோட பொட்டை ஆக்டிவேட் பண்ணுவோம். ஆக்டிவேட் பண்ணோன்னே இந்த இதில் வந்து பாருங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக 365 இல்லாட்டி 364 மாறும். அதோட சம்டைம் உங்களோட பொட் லொக் அவுட் ஆகும். லொக் அவுட் ஆகினோடனே நீங்கள் என்ன செய்யுங்க, திருப்பி லாகின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிறகு யூசருக்குள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் டேஸ் வந்து காட்டும். அதாவது இந்த பொட் எக்ஸ்பயர்ட் ஆகிறதுக்கு இந்த நாளை விட இன்னும் 364 நாள் இருக்குதுன்றது காட்டும். அப்படியே நாள் இதில் குறைஞ்சி கொண்டு வரும். 363, 62, 61 இப்படியே வந்து 0 வரைக்கும் வரும். ஸோ அப்போ நாங்கள் இதுக்கு இந்த யூசருக்குள்ளே போய் இந்த எத்தனை நாள் இருக்குன்றதை பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது இதில் இருக்க மற்ற விஷயங்கள் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ இப்போ ஃபண்டை ஆட் பண்ணி நாங்கள் பொட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பர்ச்சேஸ் பண்ணோன்னே இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 364 காட்டுது எனக்கு. ரைட், இப்போ இது என்னுடைய பொட் வந்து ஆக்டிவ் ஆகிட்டு அடுத்த ஸ்டெப் வந்து நான் செய்யணும். ஸோ அதுக்கு முதல் இப்போ அடுத்த ஸ்டெப்பை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முதல் முக்கியமாக சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். இதை ரினியூ பண்ணுறதும் இதே மாதிரி தான். இப்போ எனக்கு இந்த 1 இயரில் 1 இயர் முடிஞ்சுதுன்னு வைங்க. இல்லை சிலர் 6 மந்த் வாங்கியிருப்பாங்க, சிலர் பழைய ஆட்கள் 3 மந்த் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி நீங்கள் பேமெண்ட் செய்யணும். அந்த பேக்கேஜுக்குரிய டேட் முடிஞ்சோடனே நீங்கள் திருப்பி பேமெண்ட் செஞ்சு இந்த போட்டை ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ பட் அந்த டைமில் உங்கள்கிட்ட இதில் இந்த ரிவார்ட்ஸில் எதுவும் ஃபண்ட் இருக்க மாட்டோம், அதை இங்கே நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ரைட், ஆனால் அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களோட பொட் வந்து 365 நாள் எக்ஸ்பயர்ட் ஆகிறதுக்கு முதல் நீங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளணும். அட்லீஸ்ட் ஒரு பொட் இப்போ வந்து இண்டியோட எக்ஸ்பயர்ட் ஆகுதுன்னா நீங்கள் ஒரு நாள் முன்னால் சரி இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளணும். அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது சிம்பிள் ஒர்க். இந்த அசட்டுன்றதை கிளிக் பண்ணிவிட்டு விட்ரோன்றதை கிளிக் பண்ணுங்கள். விட்ரோன்றதை கிளிக் பண்ணோன்னே இதில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு கீழே உங்களோட ஃபண்ட் வந்து இங்கே ரிவார்டில் இந்த யூஸ் ரிவார்டில் இருக்கும். ஸோ அந்த ரிவார்டுன்றதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். டிப்பாசிட்டுக்குள்ளே வந்து ரிவார்ட்ஸ் என்றதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ரிவார்டில் இருந்து எங்களுக்கு டிப்பாசிட்டுக்கு வரணும். ஸோ அப்போ அதை ரிவார்டிலேருந்து இந்த பாருங்கள் 200 இடத்துல டிப்பாசிட்டுன்றதை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோ அமௌண்ட் நாங்கள் இதில் இருக்கோ அதை கொண்டு வர போகிறோம். அந்த அமௌண்ட் இதில் என்டர் பண்ணுவோம். என்டர் பண்ணிவிட்டு அப்படியே கீழே எடுத்தோம்டா இதில் வந்து விட்ரோவல் அமௌண்ட்டை என்டர் பண்ணிவிட்டு கீழே எடுத்தோம்டா எங்களுக்கு இதில் அமௌண்ட் காட்டும். இதில் வந்து சென்ட் ஓடிபி என்று கொடுத்தோம்னா எங்களோட மெயிலுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இவ்வளோ தான் இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வேலை. பட் இந்த பொட் எக்ஸ்பயர்ட் ஆகிறதுக்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஃபியூவலும் அதே மாதிரி தான். டிப்பாசிட்டில் இருக்குமானா டிப்பாசிட்லேருந்து நாங்கள் ஃபியூவலை கொண்டு வரலாம். அல்லது ரிவார்டில் இருக்குமானா ரிவார்ட்லேருந்து ஃபியூவலை கொண்டு வரலாம். அதுவும் இதே போல தான் நாங்கள் செய்கிறது. ரிவார்ட்ஸ் டு இல்லாட்டி எங்கள்கிட்ட டிப்பாசிட் டு ஃபியூவல் என்றதை செலக்ட் பண்ணி இதே மாதிரி கீழே அமௌண்ட் என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபியை கொடுத்து வெரிஃபை பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வருவோம். ஆட்டோமேட்டிக்காக அது வரும். ஸோ இதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் இதில் பார்த்துருக்க விஷயம். ஸோ இந்த பொட்டை பற்றி இதில் என்ன மாதிரி ஏர்ன் பண்ணலாம்ன்றதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் ஓகே. இது செகண்ட் பார்ட் வீடியோ. இதில் தேர்ட் பார்ட் வந்து விரைவில் வரும். இந்த செகண்ட் பார்ட்டும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸு கிட்ட ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். தேர்ட் பார்ட் வீடியோ வந்து விரைவில் வரும். அதில் இன்னும் சில விஷயங்கள் இந்த பொட்டை பற்றி நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைட். 100% நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு தான் செய்யணும். பட் அதுக்கு முதல் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தெரிஞ்சுக்கொண்டு உங்களுடைய சுய ஐடியாவில் இன்வெஸ்ட் பண்ணி செய்கிறதா இல்லையான்று யோசிங்க. நான் சொல்கிறேன் யாரும் சொல்கிறாங்கன்றது இல்லாமல் உங்களோட ஐடியாஸை எடுத்துக்கொள்ளுங்க. இதை பற்றி கொஞ்சம் விரைவாக ஆராயுங்க. இதில் ஜூம் மீட்டிங் இருக்குது, அதில் பற்றி பாருங்கள். எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் இதில் பொட்டை வாங்கி செய்கிறண்டா செய்யுங்க. மினிமம், சரியா, மினிமம் உங்களுக்கு ஒரு $210 இல்லாமல் நீங்கள் இந்த பொட் செய்ய வலிக்கிடாதீங்க. உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் தராது. அடுத்தது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இதில் $60 இருக்குது, $100 பேக்கேஜும் இருக்குது. $60 6 மாதம், $100 வந்து 12 மாதம். ஸோ அதுலேயும் எங்களுக்கு ஒரு $20 லாபம். ஸோ அதால் இந்த $60 பேக்கேஜே வாங்குறதை விட $100 வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் டைம் கிடைக்கும். போடுறதோட போடுறீங்க, 60ஓட அடிஷ்னலாக ஒரு 40 தான் வரப்போகுது. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் எப்படியாவது அதை போட்டு ஒரு வருஷத்துக்குரிய பேக்கேஜை வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு பெனிஃபிட். 6 மாதம்ன்றது பார்த்துருக்க ஓடிடும். ஸோ திருப்பி நீங்கள் திருப்பி இன்னொரு அந்த டைமில் $60 பேக்கேஜ் இவங்க தாராங்களா இல்லையான்றது தெரியாது. $100ன்றது எப்பயும் இருக்கும். ரைட். அப்போ அதால் இந்த $100 வாங்கி கொண்டீங்கன்னா லேசாக இருக்கும். ஸோ $100 பேக்கேஜும் ஃபியூவலுக்கு ஒரு $10 பிறகு வந்து உங்களோட ட்ரேடிங்குக்கு ஒரு $100 வச்சுக்கொள்ளுங்களேன். ஸோ இவ்வளோ தான் அமௌண்ட் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு $100 வச்சு சரி ஃபஸ்ட்டாக நீங்கள் ட்ரேட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே இதில் ப்ராஃபிட் வருது என்று நம்பிக்கை வந்தால் அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, அது உங்களோட இஷ்டம். ரைட். அடுத்த வீடியோவில் வந்து இதில் விட்ரோவல் என்ன மாதிரி, இதில் பைண்ட் பண்ணுறது என்ன மாதிரி, பொட்டை கனெக்ட் பண்ணுறது என்ன மாதிரி, இந்த ஸ்ட்ராட்டஜிகள் அதுகள் என்ன மாதிரின்றது அடுத்த வீடியோ, அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒரேடியாக பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு விளங்காது. அப்படி ஒரேடியாக பார்க்கணுமென்னா எனக்கு வீடியோ ஒன்று மெசேஜ் போட்டிங்கன்னா AFP boat video ஒன்று, AFE boat video ஒன்று எனக்கு மெசேஜ் போடுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக ஒரே நாள்லேயே அவ்வளோ விஷயத்தையும் பார்க்கலாம். ஓகே, ரைட் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.